சார், இங்க இருந்து 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போனா பக்கத்து காடு வந்துருது சார். அங்க போய் ஆல்ட் பண்ணிருது. அப்புறம் அது பக்கத்து ஊருக்கு போகுது. எங்களுடைய கோரிக்கை வந்து இது வந்து இப்போ இதெல்லாம் யானை வாழக்கூடிய பகுதியே கிடையாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி இங்க யானை வரவும் கிடையாது, ஒண்ணும் இல்லை. இப்பதான் வந்திருக்கு. ஏன்னா புதுசா இங்க யானை வருது. இது யானை வாழிடத்துல நாங்க ஏதாவது பிரச்சனை பண்ண பரவாயில்ல, முதுமலை காட்டுல பிரச்சனை பண்ண கிடையாது. நாங்க இருந்த இடம் 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு யானை கூட கிடையாது. 1 மணிக்கு நடந்து போன ஊர் இது. ஆனா இன்னைக்கு பகல் சாயந்தரம் 6 மணிக்கு நடக்க முடியாத ஒரு சூழல் யானை எல்லாம் இங்க வந்துருச்சு. ஸோ நீங்க இந்த யானையெல்லாம் வேற, அதாவது புடிச்சிட்டு போயோ ஏதோ பண்ணி முதுமலை காட்டுக்குள்ளேயோ எங்கேயோ கொண்டு விடணும். அதான் எங்களுடைய கோரிக்கை. நீங்க இன்னைக்கு வர்றீங்க, முந்தானத்துல நடந்து வந்தீங்க, இன்னைக்கு வர்றீங்க, நாளைக்கு வர்றீங்க, நாளைக்கு பக்கத்து ஊருக்கு போகும். அப்ப எங்களுக்கு நிரந்தர தீர்வுன்றது என்ன? இந்த யானையை டிரைவ் பண்ணி எங்கேயாவது இங்க வர முடியாத ஒரு இடத்துக்கு கொண்டு விடணுன்றது தான் எங்களுக்கு தீர்வு. இப்போ நாங்க உங்களை ஏத்து பண்ணல, அரசாங்கத்தை எங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு ஸ்டாஃப்ஸ் பத்தில இருக்கிறத வச்சு ஒரு ட்ரோனை வச்சு நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியும், முடிஞ்ச அளவு பண்றீங்க. பட் நிரந்தர தீர்வு வேண்டாம். இங்க இருந்து பக்கத்து ஊர் தான் தந்துருங்க, அங்க உள்ளவன் அடிபட்டு இறப்பான்ல, அங்க இருக்கிற உடல்கள் போகும். ஸோ இந்த யானையை ஒட்டுமொத்தமா இங்க இருந்து பிடிச்சிட்டு போயோ இல்ல ஏதோ ஒரு வகையில முதுமலை காட்டுக்குள்ளாரையோ விட்டுட்டு எங்களுக்கு ஃபுல்லா அகழி வெட்டி தரணும். உங்களுக்கு ஃபண்ட் அலாட் பண்ண மாட்டேறாங்க. 20 கிலோ 25 கிலோமீட்டர் கேட்டிருக்கீங்க, ஏன் ஒரே டைம்ல வெட்ட முடியல? எவ்வளவு ஆகும் போகுது? ஒரு அதிகபட்சமா போனா ஒரு 2.5 கோடி 3 கோடி ஆகுமா? இந்த 3 கோடியை கூட வனத்துறை இந்த மக்களுடைய உயிருக்காக மதிப்பளிச்சு ஏன் அரசாங்கம் ஒதுக்க மாட்டேன்றாங்க? அரசாங்கத்துக்கு எங்களுடைய கோரிக்கை, நீங்க போதுமான அளவுக்கு ஃபண்டு அலாட் பண்ணி கொடுத்து உடனடியா இந்த ட்ரென்ச்சை வெட்டி எங்களுக்கு கொடுக்கணும், யானை வராத அளவுக்கு.
വെറുതെ ഷെഡ് കെട്ടിയിട്ടിട്ട് കോടികൾ ചെലവാക്കുന്നുണ്ട്, ഒരാവശ്യമില്ലാതെ. ഒരാളും പാർക്കണമില്ല.
இது ஏதோ ஃபாரஸ்டுக்காகவோ போலீஸ் எதிர்த்தோ நாங்கள் நிச்சயமா பண்ணோம். உங்களோட ஒவ்வொரு நாளும் உங்களோட உழைப்பை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எங்களுடைய கோரிக்கையை அரசாங்கத்துக்கு இந்த போராட்டத்துக்கு.